வணக்கம், manisofdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Advanced Excel part 17 Excel charts பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Excel ஷீட்டில் இன்சர்ட்டில் போனீங்கன்னா ஸோ உங்களுக்கு நிறைய டைப் ஆஃப் சார்ட்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா columns, line, pie chart, bar chart, area, scatter, so அதெல்லாமே நான் நிறைய சார்ட்ஸ் இருக்குது. இந்த சார்ட்ஸ் பற்றின டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கிரிக்கெட் அப்படின்ற ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்க ஃபைலை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சீட் 1ல் இந்தியா இங்கிலாந்து மேட்ச் பற்றின ஒரு டீட்டெயில் இருக்குது. ஸோ இதுக்கு வந்துட்டு ஓவர் பை ஓவர் எவ்வளோ ஸ்கோர் அடிச்சிருக்காங்க அப்படின்றது சீட் 1ல் இருக்குது. ஓகே, ஸோ ஃபஸ்ட் ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னு, செகண்ட் ஓவரில் 15, தேர்ட் ஓவரில் 9, அது மாதிரி ஒவ்வொரு ஓவருக்கும் இவ்வளோ ஸ்கோர் இருக்குது. அதே மாதிரி இங்கிலாந்துக்கும் எவ்வளோ ஸ்கோர் இருக்குது அப்படின்றது 14, 14, 4 அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஸ்கோர் இருக்குது. சீட் 2ல் போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஓவர் எண்டில் ஒரு ரன்னு, செகண்ட் ஓவர் எண்டில் 16 ரன்னு, தேர்ட் ஓவர் எண்டில் 25 ரன்ஸ், அது மாதிரி இங்கிலாந்துக்கு அதே இருக்குது. அதே மாதிரி 20 ஓவர்ஸ் எண்டில் 234 இந்தியாவுக்கு அண்டு இங்கிலாந்துக்கு 199 அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி சீட் 3 போனீங்கன்னா சீட் 3ல் ஸ்கோர் ரேட் போட்டு வச்சுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவர் எண்டில் ஒரு ரன் ரேட்டில் இருக்குது. ஸோ அதே மாதிரி 20 ஓவர் எண்டில் பார்த்தீங்கன்னா 11.70 இருக்குது. அதே மாதிரி இங்கே இங்கிலாந்து வந்து 9.95 அப்படின்ட்டு இருக்குது. இந்த மூணு சீட்டுக்கும் டிஃப்ரெண்ட் சார்ட்ஸ் எப்படி அப்ளை பண்ணுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ சீட் 1ல் நான் வந்து இன்சர்ட்டில் போய் காலம் சார்ட் இன்சர்ட் பண்ணுறேன். ஸோ இதில் நிறைய சார்ட்ஸ் இருக்குது. 2D column, 3D column, cylindrical, இந்த மாதிரி நிறைய சார்ட்ஸ் இருக்குது. நான் வந்துட்டு 2D காலம் எடுத்துக்கிறேன். ஸோ அதில் ஏதாவது ஒரு இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் க்ரியேட் ஆயிரும். இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்தியா ஒரு கலர்லேயும் இங்கிலாந்து ஒரு கலரில் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்மளால் ஸ்கோர் ரேட் இருக்குது. கீழே வந்து ஒவ்வொரு over over 1 over 2 over 3 அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே ஸ்கோர் வந்து 0, 5, 10, 15 அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதில் இதுக்கு இந்த பார்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இதே C2 போனீங்கன்னா C2ல் நான் வந்து லைன் சார்ட் கொடுக்குறேன். லைன் சார்ட் இது 2D line இருக்குது. ஸோ அதே மாதிரி 3D line இருக்குது. ஸோ நம்ம 2D line நான் கிளிக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா எவ்வளோ ஸ்கோர் எடுத்திருக்கு அப்படின்றது இதில் பார்த்தா தெரியும். அதே மாதிரி இங்கிலாந்து எப்படி இருக்குது அப்படின்றது, இதோட ரேஞ்ச் எப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றது தெரியும். ஸோ அதில் ஃபைனலாக மேலே இருக்கிறது, ஸோ அது தனி கலரில் போயிட்டுருக்கு, அது மேலே இருக்கிறது வின் பண்ணியிருக்கு அப்படின்றத நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 50 எந்த ரேஞ்சில் எந்த இடத்துல எடுத்திருக்காங்க, 100 எங்கே போய் ரீச் ஆயிருக்கு. ஸோ அடுத்து வந்துட்டு 150 எந்த ஓவரில் ரீச் ஆயிருக்கு. ஸோ அப்படின்றது நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, அடுத்து C3ல் அதே லைன் சார்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் ரேட்டுக்கு, ஓகே, ஸ்கோர் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் ரேட்டு ஹை லெவலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. 14லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, அப்படியே டவுன் ஆகி ஸோ ஒரு 10, அதாவது that is 9.95 அப்படின்ற ரேஞ்சில் முடிச்சிருக்கு அப்படின்றது இருக்குது. அது இந்தியா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வித் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே இன்க்ரீஸ் ஆகி ஸோ 11.70 அப்படின்றது முடிச்சிருக்குது அப்படின்றது. ஸோ ஓரளவுக்கு நம்மளால் இந்த இதில் ஐடென்டிஃபை பண்ண முடியும். சார்ட்டை வந்து பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஓவரால் லுக்குக்காக. ஓகே, ஸோ இதற்கே வேறு டைப் ஆஃப் Charts எப்படி இன்சர்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இன்சர்ட்டில் போய் pie chart. So pie chart முதல்ல சார்ட் இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ ஒவ்வொரு சார்ட்டோட டைப் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ பை சார்ட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கான்செப்ட் மட்டும்தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கோர் ரேட், இந்தியாவோட ஸ்கோர் ரேட்டுக்காக நான் பை சார்ட் யூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ பை சார்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 5 ஓவர்ஸ்க்கு ஸோ ஃபஸ்ட் ஓவரோட கலரு, செகண்ட் ஓவரோட கலர், இதை வச்சு நம்மளால் ஸோ எவ்வளோ ஸ்கோர் அதிகமாக அடிச்சிருக்கிறது எந்த ஓவரில் அப்படின்றத நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சார்ட்லேயே ஒரு சில போய் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் ஃபஸ்ட் ஓவரில் 1.10, செகண்ட் ஓவரில் 8.00, இந்த மாதிரி ஒவ்வொரு ஓவர்லேயும் என்னென்ன அடிச்சிருக்காங்கிற டீட்டெயிலோட அந்த லேபிளோட சேர்ந்து வரும். ஓகே, ஸோ இது மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி கலர் சேஞ்சஸ் பண்ணிக்கிறனா பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதே அடுத்து வேறு சார்ட் இன்சர்ட் பண்ணணும்னா இன்சர்ட்டில் போயிட்டு இதே இதுக்கே பார் சார்ட் இன்சர்ட் பண்ணால் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஏரியா சார்ட்டு, ஸ்கேட்டர்னா அந்த பாயிண்ட் மட்டும் எங்கெங்கே இருக்குது அப்படின்ற பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு அந்த இது இருக்கும். ஸோ அது மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். Okay, so variety of charts insert பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த சார்ட்டு எதுக்காக யூஸ் பண்ணலாம், இந்த டேட்டாவுக்கு இது யூஸ் பண்ணால் நமக்கு கிளியராக ஐடியா கிடைக்குமா அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அந்த சார்ட்ஸை பண்ணிங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். அண்ட் இதே நேரத்தில் நீங்கள் ஒரு சார்ட் பண்ணும்போது சார்ட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டிசைன் லே அவுட் ஃபார்மட் அப்படின்றது Excel இல் பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் கலர் கொடுக்குறதோ, பேக்ரவுண்ட் கலர் கொடுக்குறதுக்கோ, இல்லை இதோட சார்ட்டுக்கு டைட்டில் கொடுக்குறதுக்கோ, இல்லை நிறைய சேஞ்சஸ் 3Dயில் சார்ட் வேணுமோ, இல்லை இப்போ கரண்ட் ட்ரெண்ட் லைன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இது அதெல்லாம் வந்து இந்த சார்ட்ஸில் இந்த சார்ட் டூல் மூலமாக நீங்கள் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் டேட்டா வச்சுட்டு சார்ட் போட்டு பாருங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில் நோட்ஸ் தெரியணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.